அதாவது இந்த போராட்டத்துடைய வகையை ஆறுதல் படுத்திக் கொள்ள, சரியான கோணத்தில் நடந்து கொள்ள எப்படி எப்படியெல்லாம் சலஃபுகளுடைய வழிமுறை இருந்ததுன்னு பாருங்க. ஒரு சில உதாரணங்களை நான் என்ன செய்கிறேன், சொல்கிறேன். எப்படியெல்லாம் ஒரு முஃமின் வந்து இந்த விஷயத்துல ஒரு சிந்தனையோடு இருக்க வேண்டும், தனது உள்ளத்தை பண்படுத்திக் கொள்றதுக்கான அடிப்படையாக எது என்ன செய்ய வேண்டும், அவன் உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கான சில, அதாவது சலஃபுகள் நடப்பித்துக் கொண்ட சில முக்கியமான ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு முத்தாய்ப்பாக ஒரு உதாரணத்தை பாருங்க. அதாவது நம்ம சிந்திக்கின்ற கோணம், நம்ம சிந்திக்கின்ற இடம், நம்ம சிந்திக்கின்ற பாங்கு, இதெல்லாத்தையும் படிப்பதற்காகத்தான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஒரு துறையில 3 விதமான தலைப்புகள் எப்பயுமே இருக்கும். அந்த பண்பாட்டு மஜ்லிஸுகள் அதை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒன்று சொல்லுவாங்க மவாஇதுகள் அப்படின்னு சொல்லி. மவாஇதுகள் சொன்னால் உபதேசங்கள். இதுக்கென அவங்கள்ட்ட நிறைய நல்ல மஜ்லிஸுகள் இருக்கும். மவாஇதுன்னா அவங்களோட உள்ளத்தை பண்படுத்துறதுக்காக மட்டுமே அந்த உபதேசங்கள் இருக்கும். அதுல சட்டத்துறைகள் பேசுறதோ விளங்கிட்டா மற்ற விஷயங்கள் பேசுறதோ அல்லாம உபதேசங்கள். இதை வந்து தனிப்பட்டவர்கள் விரும்பினார்கள், பெரியவங்க விரும்பினாங்க, மன்னர்கள் விரும்பினார்கள், எத்தனையோ மக்கள் விரும்பினாங்க. இதனால தான் ஒவ்வொரு புத்தகங்களை நீங்க பார்க்கலாம் வந்து இந்த மவாஇதுக்கு ஒத்த வார்த்தையாக ரகாயிக் அப்படின்னு ஒரு பாடம் போடுவாங்க. அதாவது உள்ளத்தை நெகிழ்வூட்டக்கூடிய விஷயங்கள் புகாரில இருக்குது, முஸ்லிம் பல கிரந்தங்கள்ல இருக்குது. ரகாயிக்கண்டா உள்ளத்தை நெகிழ்வூட்டக்கூடிய விஷயங்கள். இது அவங்க கையாண்ட ஒரு முறை. எதுக்கு? எங்களோட கல்பை வந்து முஆலஜா பண்றதுக்கு என்ன செய்யறது? ஏனென்றால் எப்பொழுதுமே கல்பு வந்து சிந்தனையை வெற்றி, நஃப்சு வந்து சிந்தனையை வெற்றி பெறும். சிந்தனை நஃப்ஸை வெற்றி பெறது குறவு. நஃப்சு தான் சிந்தனை என்ன செய்யும், வெற்றி பெறும். எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சிந்தனையாளராக இருந்தாலும் நஃப்சு வந்து ஒரு ஷரகோட இருக்கும், ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு வேகத்தோடு இருக்கும். சிந்தனை அப்படியே அதுக்கேற்ற மாதிரி திசை திருப்பிடும். சிந்தனை அதுக்கேற்ற மாதிரி திசை திருப்பிடும். அதாவது அந்த ஒரு சூழ்நிலை வரும் வரைக்கும் அப்பதான் நம்ம அறிவில் என்ன செஞ்சிட்டோம், மிஸ் ஆகிட்டோம்னு விளங்கு. அப்ப நஃப்சுக்கும் அறிவுக்குமான போராட்டத்துல எங்களோட உள்ளத்தை நெகிழ்வுபடுத்தணும். ஏன்னா இது ஒரு வேகமா தான் இருக்கு. நெகிழ்வுபடுத்தணும்னா இந்த மவாஇதுகள், ரகாயிகள், அதை நம்மட காலத்துல எப்படி சொல்றோம்னா தர்பியா உரைகள் விளங்கிட்டா? இந்த தர்பியா உரைகள், இந்த தர்பியா உரைகள்ல நம்முடைய பேச்சும் விளக்கங்கள் என்பதை தாண்டி இந்த ரகாயிக்குகளை வாசிச்சோம்டா, எது அன்றைய கால அறிஞர்களுடைய இந்த ரகாயிக்குகள், இந்த மவாஇதுகள், உபதேசங்களை வாசிச்சோம்னு சொன்னா ஒரு அற்புதமான ஒரு உணர்வோட நம்ம வெளியே போவோம். இப்போ உதாரணமா நீங்க பாருங்க, அவங்க அணுகின முறைகளை அதை எப்படி அணுகிறாங்கன்னு சொல்லி சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்குறாங்க முன்னால் உள்ளவங்கள்ட்ட. நீங்க ஒரு இப்போ அதாவது நான் ஒரு அவர் சொன்ன உதாரணம்லாம் வேற ஒரு உதாரணம் சொல்றோம். ஒரு ஆஃபீஸில் நீங்க வேலை செய்றீங்க, நீங்க செய்கிற மேலிடத்தை பற்றி பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற ஒருத்தர் இருக்கிறார் பக்கத்தில் எம்ப்ளாயி. பேசுவோமே ஏதாவது, அவன் வைக்கிறான் பேசாதேன்றோம். எப்படி சொல்லுவோம்? வைக்கிறான் பேசாத புறவு பேசுவோம். அப்படி என்ன காரணம்? கொண்டு போய் சேர்த்துருவாண்டு. உங்களோட செய்திகள் அனைத்தையும் அல்லாவிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மலக்குமார்கள் உங்களோடு இருக்கிறார்கள். ஆனால் நம்ம பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம், பேசுகிறோம் என்றோம். இது சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு உபதேசம். இது மனசுல எப்படி போய் பதியுது, அந்த சொல்லுகின்ற விதம். நம்ம இதை தெரிஞ்சுதான் இருக்கிறோம். மலக்குமார்கள் எங்களுடைய செய்திகளை இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை பதிய வைக்கிற முறை வந்து என்ன தெரியுமா? உபதேசம்.
அது பதிய வைக்கிற முறை வந்து உபதேசம். இந்த உபதேச உணர்வுகள் வந்து உள்ளத்துல திறக்காத சிந்தனைகளை எல்லாம் தான் என்ன செய்யும், திறந்து விடும். திறக்காத சிந்தனைகள் எல்லாம் திறந்து விடும். இப்போ அபு அம்ர் இப்னுல் அலா என்ற ஒரு அறிஞர் ஒரு உபதேசம் சொல்றாரு. மவாஇத் என்று சொல்றது அதுல சில நம்ம அதாவது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான நிறைய வழிகாட்டல்களை உள்ளடக்கி இருக்கும். அவர் சொல்றாரு, குன்மினல் கரீமி அலா ஹதரின் இதா அஹன்தஹு, சங்கையான உனக்கு சங்கை செய்தவனை நீ அவமானப்படுத்தி விட்டான், உனக்கு சங்கை செய்தவனை நீ அவமானப்படுத்தி விட்டால் கவனமாக இருந்து கொள். கண்ணியமாக உன்னையோட நடந்தவனை அல்லது உன்னை சங்கைப்படுத்தியவனை நீ அவமானப்படுத்தி விட்டால் மிக கவனமாக என்ன செய், இருந்து கொள். வமினல் லஈமி இதா அக்ரம்த, இழிந்த நிலையில நடக்கக்கூடியவனை நீ கண்ணியப்படுத்தி விட்டால் கவனமாக இருந்து கொள். நினைச்சு பாருங்க, நம்ம சிந்திக்கிற கோணமா இது. அதாவது கண்ணியமானவனை நீ அவமானப்படுத்தி விட்டால் மிகவும் கவனமாக இருந்து கொள். இழிந்த நடத்தை உள்ளவனை நீ கண்ணியப்படுத்தி விட்டால் அப்போ கவனமாக இருந்து கொள். ஏண்டா என்றைக்கு அவனாலதான் உனக்கு என்ன அழிவா இருக்கும், நீ அவனை வச்ச இடம். ஏண்டா அவனுக்கு வைக்காத இடத்த நீ கொடுத்துட்டாய், அதை விட அவன் விரும்ப மாட்டான். அதை என்ன செய்ய மாட்டான், எந்த ஒரு காலத்திலும் அதை விட விரும்ப மாட்டான். அப்படி என்றா நீ அவனை இறக்க வேண்டிய இடத்துல அவன் தான் ஏறி நிற்பான். அந்த இடம் உனக்கு என்ன செய்யும், ஒரு அழிவை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படி என்றார். அது மாத்திரமல்ல, வமினல் ஆக்கலி இதை அஹ்ரஜ்தவு, சிந்தனையோடு நல்லா இருக்கக்கூடியவனை சங்கடப்படுத்தி விட்டாலும் கவனமாயிரு. ஏன்னா அவனோட சிந்தனை அவனை என்ன செஞ்சிடும், அதாவது உன்னை தாக்கிவிடும். வமினல் அஹ்மக்கி இதா ரஹிம்தஹு, மடையனாக இருக்கிறவனுக்கு நீ கருணை காட்டிட்டேன்னா கவனமாக இருந்து கொள். மடையனாக இருக்கக்கூடியவனுக்கு கருணை காட்டி விட்டால் கவனமாக இருந்து கொள். வமினல் ஃபாஜிரி இதா ஆஷர்தஹு, கெட்டவன் என்று விளங்கி நீ பழகிட்டேன்னு சொன்னா அதுக்கு பிறகு என்ன செஞ்சிரு, மிகவும் கவனமாக இருந்து கொள். வலைச மினல் அதப் அன் துஜீப மல்லா யஸ்அலுக், உனக்கு கேட்காதவனுக்கு பதில் சொல்றது அதபல்ல. உன்னை கேட்கவே இல்லை, பாஞ்சு கொடுத்து பதில் சொல்லிடுறது, விளங்கிட்டா? இது வந்து என்னது, அதபே கிடையாது. இது வந்து இன்றைக்கு நீங்க வெறுமனே நேரடியாக யோசிச்சு அந்த காலத்துல எடுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல 1000 பேர் இருப்பான், பாஞ்சு விழுந்து எல்லா கேள்விக்கும் ஒருத்தர் தான் பதில் சொல்லி கேட்டிப்பார். எதை போட்டாலும் வந்து என்ன செஞ்சிருவாங்க, பதில சொல்லிடுவாங்க. தெரிஞ்சு தெரியாத அது செஞ்சதில்லை பதில், விளங்கிட்டா? என்று உணர்த்த கேட்கப்படாத இல்லாததை நீ என்ன செய்யாத, பதில் சொல்வது ஒழுக்கம் கிடையாது. அவ துஹத்தித மல்லா யுன்சித்துலக், உங்களுக்கு செவிமடுக்காதவனோடு பேசுவதும் அதபல்ல. இப்போ இது ஒரு உபதேசமான இடத்துல கிடைக்குமா, சும்மா ஒரு ஜென்ரலான இடத்துல கிடைக்குமா? நம்ம உள்ளத்தை சரி செஞ்சு கொள்றதுக்கு இதை மட்டும் நம்ம சரி செஞ்சு பண்ணுவீங்களே, நிறைய புறம் பேச மாட்டோம், கோல் பேச மாட்டோம், கெட்டவர்களோட பழகிறதுக்கான அந்த சந்தர்ப்பங்களை விலகி கொள்வோம், யாரோட எப்படி டீல் பண்ணணும் என்ற ஒரு மன உணர்வு என்ன செய்யுது கேட்டு, இதெல்லாமே எதுல வரும்டா, மவா உபதேசங்கள் அதப் என்ற பகுதியில் என்ன செஞ்சிடும், வந்துடும். இதை ரக்காய்க்கன் அந்த காலத்தில் இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம், தர்பியா வகுப்புகள் அல்லது ஈமானிய அமர்வுகள் என்ற அடிப்படையில் நம்ம சொல்றோம். இது அதிகரிக்கப்படணும் இன்றைய காலத்தில். இன்றைய காலத்தில் அதிகரிக்கப்படும். இன்னொரு வார்த்தையில் அவங்க கையாண்டாங்க என்னன்னா ஜுஹுத்.
ஜுஹுத் என்ற வார்த்தையில நிறைய கையாள். அதனால இஸ்லாமிய துறையில வந்து உலகப்பற்றின்மை என்ற தொகுப்புகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50க்கு மேல என்ன செய்யுது, அந்த மாதிரியான நூட்கள் தனியாக ஜுஹுத். ஜுஹுத்னா உலகப்பற்றின்மை அப்படின்றது. சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அதாவது ஜுஹுத் என்று சொன்னால் லைச ஜுஹுதுல் மால், லைச ஜுஹுதுல் யத், கையிலே விட்டு விடுவதோ சொத்தை விட்டு விடுவதோ அல்ல, ஜுஹுதுல் கல்ப், உள்ளத்தில் அந்த பற்றின்மை என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதிகமாக உலகத்தை விமர்சிப்பவன் அதிகமாக உலகத்தை விரும்புவன் சொன்னாங்க. எப்படி அதிகமாக உலகத்தை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறான் தானே, அவன் தான் அதிகமாக உலகத்தை விரும்பிக்கிட்டே இருக்கிறான். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மரியாதை கிடையாது, வரட்டும் போகட்டும், இதே தான் அவர் டெய்லி பேசிக்கிட்டே இருப்பார். சரியா? இந்த மாதிரி ஆட்களுக்கு உலகம் பெரிய தலையில் இருக்கின்ற அர்த்தம். ஏன் அதனால தான் அடிக்கடி விமர்சிச்சுட்டு இருக்கிறான், இது பெரிய சுமையா இருக்கின்றதுனால தான் யார்கிட்ட கேட்டாலும் இந்த உலகத்துல என்ன பிரயோசனம், நம்ம வாழ்ந்து என்ன செய்ய, என்ன கோட்டை கொத்தளம் கட்டி என்னதான் பிரயோசனம், அவனுக்கு கோட்டை கொத்தளம் கட்டுற ஆசை அதிகம். அதனால எல்லார்ட்டையும் கோட்டை கொத்தளத்தை விமர்சிக்கிறது, அதை விமர்சிக்கிறது, இதை விமர்சிக்கிறது அவன்கிட்ட பெரிய ஹெவியா இருக்குது. இந்த உண்மையான பற்றுள்ளவன் சும்மா இருந்திருப்பான், பற்றுட்டவன் இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அது பெருசாவே இல்லை. அது இவன் இதை போட்டு ஏன் இவ்வளவு அலட்டிக்கிறான்னு சொன்னா, இது ஒரு அறிஞருடைய கூற்று, பிஷ்ரல் ஹாஃபியை நினைக்கிறேன் ரஹிமஹுல்லாஹ். நீ யார் அதிகமாக உலகத்தை தம்மு பண்றானோ அவன் அதிகமாக என்ன செய்யறான், உலகத்தை பாராட்டி கொண்டிருக்கிறான், விரும்பி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லு. இதே மாதிரிதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றான். இதெல்லாம் ஜுஹுதுல வரக்கூடிய விஷயம். மன் தம்ம நஃப்ஸஹு அமாமன் நாஸ் ஃபகத் மதஹ, மக்களுக்கு முன்னால தன்னை விமர்சித்துக் கொண்டவர் மக்களுக்கு முன்னால் தன்னை புகழ்ந்து கொண்டார். மக்களுக்கு முன்னால எனக்கு இந்த மற்றவனுக்கு போய் இது இருக்கு, அதெல்லாம் நமக்கு பெரிய ஆசைகள் எல்லாம் எனக்கு என்ன இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்தது போதுமான. என்னையை பொறுத்த வரைக்கும் மக்களோட பழகிறது அவ்வளோ. இது வந்து உன்னைய வந்து நீ ஏதாவது என்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது, என்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது, யாரோடையும் எனது பேசுறடா கூட சரியா இது வராது, நான் அதை பற்றி இப்படி பேசுனாங்கன்னு வைங்களேன், என்ன செய்ய, நமக்கும் புறம் பேசப்படத்தான் செய்யுது. அதிகமாக இப்படியே பேசிட்டு இருக்கிறாருண்டா, அப்படியே ஒரு இஹ்லாஸான ஒரு மனுஷன் அடிக்கடி தன் பாவத்தை பத்தி என்ன செய்யறாரு, யோசிச்சு கண்டிக்கிறாரு, எந்த சிந்தனையை உருவாக்குறாரா இல்லையா. இதை இமாம் இப்னு தைமியா அல் கிபிர் அல் முத்தஹஃபித் என்றார், பணிவான பெருமை என்றார். என்ன சொல்றாரு? பணிவான பெருமை, மக்களோடு மக்களா கலந்து வாழக்கூடிய பெருமை. பெருமை உள்ளவனை லேசா விளங்கிரு, இந்த பெருமை உள்ளவனை கண்டுபிடிக்கிறது மிச்சம் என்ன கஷ்டமான ஒரு விஷயம். இந்த மாதிரி நபர்கள், அதாவது இதை வந்து நம்ம விளங்கிட்டோம்னா செய்வோமா? அதுக்கு பிறகு இதை வந்து விளங்கிட்டோம்டா நம்ம செய்வோமா? அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு இடமா இல்லையா? இதை விளங்க வேண்டிய இடம் உலகப்பற்றின்மை என்ற பாபு அஸ்ஸுஹுத். விளங்கிட்டா? இந்த ஜுஹுதை பற்றி ஆரம்ப கட்டங்கள்ல அறிஞர்கள் வந்து இதை ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான எண்ண கிடக்கைகளை பத்தி பேசுறத விரும்பல. என்ன காரணம் என்றால் அவங்க நல்ல பற்றோடு இருந்தாங்க, இது அதிகமான சிந்தனைகளை கொண்டு வந்து மனசை இதாக்கிருமோண்டு. ஆனா பிற்காலத்தில் அதை என்ன செஞ்சுட்டு டெவலப் ஆகி வந்துட்டு, காரணம் தேவைகள் என்ன செஞ்சன அதுல வந்தன, அதுல நிலை. அதான் ஹாரிஸ் அல் முஹாசிபின் ஒரு அறிஞர் தான் இதுல அதிகமாக கூடுதலாக இந்த ஹத்தராத் வஸ்வாசுகளை கவனம் எடுத்தவர். அப்ப நினைத்து பாருங்கள், ஜுஹுத் என்ற பகுதி. அடுத்த என்ன பகுதி? அல் வரா.
ஜுஹுதெண்டா நமக்கு உலக பற்றின்மை, உலக பற்றின்மைண்டா நம்ம விரும்ப வேண்டிய இடத்துல விரும்பாம இருக்கிறது. வர நம்ம ஹலால் என்று ஒன்றை விளங்கியும் நமக்கு கிடைச்சியும் அதுல கொஞ்சத்தை தவிர்த்துடுறது. ஹலாலை என்ன செஞ்சிடுறது, கொஞ்சத்தை தவிர்த்துடுறது. அதுல ஹராம் கலந்துருமோ, அல்லது அதுல நான் தவறுக்கு போய் விடணுமோ, அல்லது நான் இதுக்கு பிழைக்கு என்ன செஞ்சிடறேன் போய் விடுவேனோ என்று இந்த சிந்தனை போக்கு வருது. இதன் காரணமாக என்ன செய்கிறது, அதாவது இதனாலதான் பல இஸ்லாமிய அறிஞருடைய வரலாற்றுல கான வரியான் ஜாஹிதன் என்ற வார்த்தை வரும். உலக பற்றின்மையுடையவராகவும் அதே போல ஜாஹிதாகவும், அதாவது பேணுதல் உடையவராகவும் இருந்தார் என்ற வார்த்தைகளை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப முக்கியமான ஒரு இடம் ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் இந்த முஆலஜத்துல் கல்புக்குரிய பகுதிகளை எடுக்கிறது. இதில் ஒரு தவறான ஒரு அமைப்பு தான் சூஃபித்துவ வழிகேடு. இதை செய்ய பேத்து சைத்தான் பாருங்க பாபம், நீங்க எந்த ட்ரெக்ல வந்தாலும் சரி அங்க ஒரு ரூட்டை என்ன செய்வான், ஜாயின் பண்ணிடுவான். விளங்கிட்டா நல்லா பேத்துட்டு. இது என்ன நோக்கம், நம்முடைய உள்ளத்தை முஆலஜத்துல் கல்பை எப்படி நம்ம செய்து கொள்றோம்னா இடம், அந்த இடத்துல ஒரு ட்ரெக் ஒன்று கொண்டு வந்து ஜாயின் பண்ணி இதுவும் நல்லது தான் என்ன அதுக்குள்ளால கொண்டு போய் சூஃபித்துவ வழிகேடு. அது என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க அவங்கன்னு சொன்னா, சட்டைகளை பிச்சுக்கொள்றது. ஒரு சகோதரர் சொல்றாரு, என்ன நான் இந்த பணிவை உருவாக்குறதுக்காக வேண்டிய இந்த பிஞ்ச கிழிஞ்ச சட்டைகள் இருக்கு அதெல்லாம் உடுத்துட்டே பஸ்ஸில் போவேன், இதுக்கு பணிவை உருவாக்காம கேளுமே என்னட்ட சொல்லிட்டீங்களா இல்லையா? சரியா? இப்னு உமர் ரலியல்லாஹு உட்காந்துருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டரைக்கா தொழுவிட்டிக்கிறாரு. தொழுது முடிஞ்சு சொல்றாரு, நேற்று தொழுகிறதுக்கு நான் என்னது மறந்துட்டு அதான் தொழுதேன், அப்போ இப்போ எனக்கு சொல்ல வாரீங்களான்னு கேட்டார் அவர். நேற்று வளமையாக தொழுகிறதை இப்போ சொல்ல வாரீங்களான்னு கேட்டார் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நேற்று தொழுத ரெண்டரை காத்த நான் மறந்துட்டேன் என்று என்னது சொல்றது. இது என்னடா, நம்மளை பத்தி தான் உலகமே நினைச்சிக்கிட்டே இருக்கிறது. ஒருத்தர் அவரை பத்தி நினைச்சிக்காது. ஆனா இவன் மைண்ட்ல எப்படி இருக்க வேண்டாம், என்னை பத்தி நினைக்கிறதுக்கு தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கிற மாதிரி. ரெண்டரை கா தொழுதாலும் சரி, வித்திரு தொழுதாலும் சரி, ஜமாத்துக்கு போனாலும் சரி, ஃபஜருக்கு ஜமாத்துக்கு முதலாவது ஆளா போறான்னு வைங்களே, ஊரே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் ஃபஜருக்கு வாரத்தை அப்படின்னு ஒரு இவனுக்கு ஃபஜ்ர் அல்லாவுக்காண்டி தொழுகிறானா எதண்டு இல்லை. சலாம் கொடுக்கறது இந்த வரி ஃபுல்லா எல்லாரும் விளங்குற அளவுக்கு சலாம் கொடுக்குறது, யார் யார் வரலன்னு பார்க்க. சரியா? அப்போ இதை விட இந்த மாதிரியான ஒரு சிந்தனை விட நம்மளை இதோட இது எதால வருது, நம்மட உள்ளத்தை ஒரு தவறான வழிகேட்டின் பாலுதால வருது. இதனால தான் சில அறிஞர்கள் என்ன செஞ்சாங்கடா, இந்த சுகுதுல, இந்த வரால, இந்த மவாஇதுல, ரகாயிக்குல, இந்த உபதேச பகுதிகளில் ஷைத்தானுடைய வழிகேட்டை உடைக்கணும் என்பதற்காக ஷைத்தானுடைய வழிகேட்ட பகுதியில் உடைக்கணும், அதையும் சுகுதோட சேர்த்து பேசிக்கிறாங்க. அதையும் சுகுதோட பேசி ஹசனுல் பஸர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அதாவது ரயீசு ஜாஹிதீன்னு சொல்லலாம், உலகப்பட்டின்மையை அதை சொன்ன இந்த கல்பை முஆலஜா பண்ணக்கூடிய பகுதியை சொன்ன அறிஞர்கள்ல மிக லீடரான ஒருத்தர். அவருக்கு பக்கத்து இந்த ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ட்ரிங்க்ஸ் வருது, நல்ல ட்ரிங்க்ஸ் ஒன்று, அவர் வந்து குடிக்கல அப்படின்றார். என்னதுக்கு என்றார், இது மாதிரியான விஷயங்கள் அவர் உண்மையாக தான் சொல்றாரு, இது மாதிரியான விஷயங்கள்ல நான் கூடுதலாக என்ன மனசை ஆர்வத்தை கொடுக்க அமைக்கிறேன். அப்ப ஹசன் பசரி சொல்றார், அவர் ஹசன் பசர் ரஹிமஹுல்லாஹ் வந்து இப்படி அட்வைஸ் பண்ணல, நானே இதுல பெரிய ஆள், நீ என்னட்டே வந்து இப்படி சொல்றியான்னு அந்த போச்செல்லாம் சரியா, அந்த அடிப்படையில் அவர் சொல்லலை, அவருக்கு படிச்சு கொடுக்குறார். அவருக்கு அந்த இடத்துல சுகுதை படிச்சு கொடுக்குறார். தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்டார். இதை விட பெருமதியான தண்ணி.
நீங்க குடிக்கிற ட்ரிங்க் இருக்கு தானே, இதை உங்களுக்கு தவிர்த்துடலாம். தண்ணி என்ன செய்யலாது, தவிர்க்கல. அதை டெய்லி குடிக்கிறீங்க தானே, இதையும் குடிக்கல, ஒரு பிரச்சனையும் என்ன இல்லை. இதெல்லாம் சுகுதுன்றது, இதெல்லாம் சுகுதுன்றது. நீ ஒன்றை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அதில் ஆசை இருந்து கொண்டே அதை விலகி விடுவது. சாப்பிட்டு கண்டிக்கிறீங்க, ஒரு இடத்தோட போதுமென்று நினைக்கிறது. நினைச்சு பாருங்க, சோறு உதாரணம் நம்மளோட சுகுதுக்கு. சாப்பிட்டு கண்டிக்கிறோம், ஆர்வம் இருக்கிற தக்க போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று எழும்புறது. அந்த பயிற்சி உங்களுக்கு இருந்தா அதுக்கு பேர் தான் என்ன, சுகுது. இதை முழுசா அனுபவிக்காம இருக்கிறதல்ல சுகுது. எங்களோடு சில மக்கள் இருக்கிறார்கள், சலஃபுகள் சொல்றாங்க, எல்லாரும் உண்டா வந்து உட்காருவாங்க, கையை எடுக்கின்றவர்களில் அவர் கடைசியானவராக இருப்பார், சாப்பிட்டவர்களில் அவர் குறைவானவராக இருப்பார். நினைச்சு பாருங்க, சாப்பிட்டவர்ல அவர் குறைவானவராக இருப்பார், கையை எடுக்கிறவங்கள அவர் கடைசியானவர். இது ஏன் இப்படி சொன்னாங்கடா, உண்ட சுகுத் எதுக்கு இருக்கணும்டா, அல்லாவுக்கு இருக்கணும். இல்லாட்டி இந்த சுகுத் என்ன சப்ஜெக்ட்னு கேட்கிறேன். இல்லாட்டி இந்த சுஹூத் வந்து எதுக்கு பிரயோசனமா போகும்? சைத்தானுடைய வழி. சாப்பிடுகின்றவர்களில் அவர் கொஞ்சமா சாப்பிட்டிருப்பாரு, எடுக்கின்றவர்கள் அவர் கடைசி நபரா என்ன செஞ்சிருப்பாரு, கையை எடுத்திருப்பார். ஆனா நம்மள உள்ளவங்களுக்கு அந்த சுஹூதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருப்பா, பொதுவா எனக்கு சாப்பாட்டுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உண்டு இல்லை, சரியா? ஏண்டா இது என்ன, யார் கேட்டா அவங்களோட வரலாறு தர்ஜுமால எழுத போறாங்க, யாருக்கா பிரயோசனமா வரப்போகுதா? ஆனா வாண்டடா வந்து அவங்கள பத்தி விளக்கங்களை சொல்லுவாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்ட்டு. சரியா? இதெல்லாம் எதனால ஏண்டா அனானியத். நாங்கள் அல்பானால் ஒரு தடவை பேசினோம், அனானியத்தைன்னா தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அந்த தன்மையுடைய விளைவு அவரை பத்தி பேசினதாவே நினைக்கிறது. யாருக்கும் சத்தம் போட்டியுமே இவரை கேட்ட மாதிரி தான் என்ன நினைப்பான், இவர்கள் தான் இந்த மாதிரி ஆள். இது இல்லாமல் ஆக்கணும். மாம் இப்னுல் ஜவுசி இதெல்லாம் தொகுத்து எழுதின நூல் தான் தல்பீசு இப்லீஸ், இப்லீசுடைய குழப்பங்கள் அப்படி என்றது இது இப்னுல் ஜவுசி. ஏனென்றால் சூஃபியாக்கள் அவர் அதில் பிரதிநிதித்துவப்படுத்தி எடுக்கிறதே சூஃபியாக்களை சைத்தான் குழப்பின இருந்தா 200-300 பக்கத்துக்கு என்ன செய்றார், எடுக்கிறார். ஏன் சூஃபியல் எதால வந்தாங்க, உள்ளத்தை முஆலஜா பண்றதுக்கு வந்தவங்க தான். சைத்தான் அதுல ஒரு வழியை திறந்து விட்டான், இந்த பக்கத்தால போங்க, இதுவும் முஆலஜா தான் என்னது, அதுல ஒரு வழியை திறந்து விட்டான்னு நம்ம என்ன செய்யற பார்க்கிறோம். அப்ப இது ஒரு மிக பிரதானமான பகுதி, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது கட்டம். சலஃபுகள் மட்டுமல்ல, பல அறிஞர் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த வழி நேர்த்தியாக தெரிஞ்சதுனால நிறைய அழகான நூட்கள் விளங்கிட்டா. இப்ப சான்றோர்கள் பாடசாலை என்று சொல்லி தாருல் ஹுதாவால் ஒரு புத்தகம், சான்றோர் பாடசாலை என்று சொல்லி என்ன ஹசனுல் பசர் ரஹமஹுல்லாவுடையது, இந்த மாதிரியான நூட்கள். அதே போல உலகப்பட்டின்மைன்னு சொல்லி அதாவது அபுதாது தயாலிசிற புத்தகம் தமிழ்ல மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. இந்த புத்தகங்கள் புகாரில நீங்க பார்க்கலாம். கிதாபுர் ரகாயிக்குன்னு ஒரு பாடமே, அதை எடுங்க, அதை எடுத்து நீங்க படிச்சுக்கிட்டு போயிட்டு பாருங்க. உங்களோட உள்ளம் அற்புதமான செய்திகளை கொண்டு வந்து உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு விளக்கங்களை கொண்டு வந்து தரும். நீங்க எதிர்பாராத செய்திகளை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து என்ன செய்யும், விளக்கங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இது இரண்டாவது கட்டம். அப்போ இரண்டாவது கட்டத்துல முக்கியமான ரெண்டு பகுதி விளங்கிக்கணும். சலவுகள் எப்படி இந்த முஆலஜத்துல் இதயத்தை அதாவது சீர் செய்வதில், அதாவது இதயத்தோட போற முஆலஜான்னு சொல்றது என்னன்னா சீர் செய்வது பற்றி அதில் போராட்டம், அந்த அதை எப்படி கையாளுதல் என்ற விஷயத்துல எப்படி நடந்து கொண்டாங்க. மூணாவது அதுல சைத்தான் எப்படி வழிகேட்டை என்ன செய்தான், உருவாக்கினான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், அதுல புரிந்து கொள்ள வேண்டும்.